அது பகாசுரனை மணிமுடி தரித்த இம் மாசற்ற மன்னனின் உடன்பிறவா சகோதரர்கள் நாங்கள் இருக்கும்போது எங்கள் மா மன்னன் பகாசு மா மன்னன் கம்சனின் உயிரை கொல்ல கண்ணன் வ- பிறந்திருக்கிறானா? கொன்று குவிக்கிறேன்.
வாய முடியாது.
ஏய், முழு தெய்வம் போவேன்.
சொல்லு.
மன்னா.
கண்டினியூ.
ம்.
கம்சன் அது அ, கண்ணன் மாயங்கள் செய்வதில் மா மன்னனாமே. மாயங்கள் செய்வதில் மா மன்னன். அஹ், மதம் கொண்ட யானையின் பலத்திற்கு மேலான பலம் கொண்டவன் நான்.
ம், சூப்பர் யாரு.
கொண்டவன். வள்ளி யமுனா நதிக்கரையினிலே பள்ளி மலை போல் கொக்கு வடிவம் தரித்து வஜ்ரம் போன்ற மூக்கினால் அங்கிருக்கும் மணல் திட்டை குறைத்து வாரி இறைத்து கண்ணனின் கண்களை அடைத்து எடுத்து என்னுள்ளே நுழைத்து அப்படியே அரைத்துக் கொள்வேன். மகாவின் வீரமறிந்த தாங்கள் விரைந்து வந்து வெற்றி வாகை சூடி வீரன் உன் போல் இனி ஒருவன் இல்லை என்று பாராட்டி பரிசு கொடுத்து வாழ்க வாழ்க என்று பாராட்டி வாழ்த்துவீர்கள் மன்னா.
ம்.
ஆ, போதும் தன்னா.